வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் 28,000 30,000 என்கிற தொடர் சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலையானது நாளையும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது. நாளை சரிவின் வேகம் தாக்கம் பேரளவில் இல்லாமல் கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகளையும் நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இதை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவாகும். 8 கிராம் 887 ரூபாய் 20 பைசாவா இருக்க விலை. 10 கிராமோட விலை 1109 ரூபாயா இருக்கு. இன்னைக்கு வெள்ளியோட விலையில ஒரு கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,05,000லேருந்து 1,07,000 8,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,824 காணப்படுற விலை. 8 கிராம் 78,592ஆகும். 10 கிராம் 98,240 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு 311 ரூபாயும் சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,488 ரூபாய் சரிவில் காணப்படவில்லை. இது 100 கிராமுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 31,100 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து 1,800 ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,005ஆகும். 8 கிராம் 72,040 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90,050 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 285 ரூபாயும் பார்த்தீங்கன்னா 8 கிராமுக்கு 2,280 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது நம்மளுக்கு 100 கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா 28,500 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72,040 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு குறைந்தபட்சம் என்ன ஆக போகுதுன்னா 600 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1,500 ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனுக்கு அவங்க முக்கியமாக சொல்ற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கு. மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை $35 சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா $35லேருந்து அதிகபட்சம் $50-60 வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. கண்டிப்பாக இந்த 35 புள்ளிகள் சரிந்து காணப்படுது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. எதனால இதை பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மேலும் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளையும் இது வந்து நம்மளுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. முன்பே நம்ம இந்த வாரத்தோட தொடக்கத்தில் உயரப்பே சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலை வந்து இந்த வாரத்தில் கடுமையான சரிவை சந்திக்கும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து கடந்த 2 நாட்களாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தோட முடிவான நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது நம்மளுக்கு வந்து மிகச்சிறப்பாக உருவாக்கி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.